ஒரு டார்கெட் வச்சு அந்த டியூட்டியை வந்து எடுக்கவே முடியல.
ஹலோ, கட்டிடுறேன் சார், சாயங்காலம் கட்டிடுறேன். ஆ சார், சாயங்காலம் கட்டிடுறேன் சார். இப்போ எதுவும் பணம் இல்லை கையில், சாயங்காலத்துக்குள்ளே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கட்டுறேன். அஞ்சு மணிக்குள்ளேயா? இல்லை சார், ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்னா அரேஞ்ச் பண்ணவா? பார்க்குறேன், அரேஞ்ச் பண்ணுறேன் சார். ஆ,
காசு காட்டணும் சொல்லுங்க.
லோன் கட்டணும், சாயங்காலத்துக்குள்ளே கட்ட சொல்கிறானுங்க.
என்கிட்ட கூட எதுவும் இல்லை. என்ன பண்றது?
சரி, முருகன்ட்ட கேட்டு பார்க்குறேன்.
முருகிட்ட வேண்டாம், சுந்தர் கிட்ட.
ஹலோ, எங்கடா இருக்கா?
வீட்டில் தான் மச்சான் இருக்கேன்.
சார், காசு அர்ஜென்ட்டாக லோன் கட்டணும் சாயங்காலம். ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு விட்றியா?
சாரி மச்சான், பணம் எதுவும் இல்லைடா.
இல்லையா?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
எமர்ஜென்சி அதான்.
வேற யார்ட்டனா கேட்டு பாரு மச்சான், கோச்சிக்காதடா.
சரி, ஓகே.
என்னாச்சு? இல்லைன்ட்டானா?
இல்லையா? ஓகே.
இல்லை இல்லை, இப்போ முருகன் கேட்பாங்க.
ஒன்றும் இல்லைடா, இந்த காசு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. சாயங்காலத்துக்குள்ள ஒரு லோன் கட்டணும்.
எவ்வளவு தேவைப்படுது மாப்பிள?
எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபாய் தான்.
ரெண்டாயிரம் ரூபாவா? இல்லையே மாப்பிள.
இல்லையா? இல்லைன்றதுக்கு அப்புறம் எதுக்குடா எவ்வளோ வேணும்னு கேட்குற? பைத்தியக்கார பையல, வாங்கிடா போன. அர்ஜென்ட்டு கேட்டால் யாரும் இல்லைன்னு சொல்கிறானுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இதுதான் மச்சான், அர்ஜென்ட் கேட்டால் எவனும் கொடுக்கவே மாட்டானுங்க. ஆனால் பேசுறது மட்டும் பாரு, பழம் மாரி பேசுவானுங்க. நம்ம அவசரத்துக்கு எவனும் கொடுக்கவே மாட்டான். அவசரத்துக்கு யாரும் கொடுக்க மாட்டானுங்களா? அந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் நம்பாத மச்சான். அவனுங்களாம் அப்படிதான், அவனு கூட சுத்த இருப்பதெல்லாம் வச்சுக்காத. அவங்களாம் கூடவே இருப்பானுங்க, அப்புறம் காலை விட்டு போயிடுவாங்க. ஒரு எமர்ஜென்சி உனக்கு ஹெல்ப் பண்றாங்களா பத்தியா?
என்கிட்ட கூட எதுவும் இல்லடா. இல்லைன்னா உனக்கு ஏதாவது உதவி பண்ணுவேன்.
என்னது? நான் அவனுக்கு ரெண்டு பேர்ட்டையும் கேட்கறதுக்கு முன்னாடி நீயே பதிவு பண்ணிட்டியா உன்கிட்ட இல்லைன்னு? அப்புறம் நான் எங்க கேட்க போறேன்?
ஏய், நான் எப்படா சொன்னேன்?
எப்போ சொன்னியா?
என்கிட்ட கூட எதுவும் இல்லை. ஒரு ஆபத்துன்னு உதவி பண்ண மாட்டானு, புரியுதா? சொல்றது மட்டும் கேளு. சொல்றத நல்லா மண்டையில ஏத்துக்கடா. இதெல்லாம் நல்லதுதான் சொல்றேன். இதெல்லாம் மண்டையில நல்லா ஏத்துக்க.
அப்பா, அந்த போனை ஒரு நிமிஷம் கொடு.
ஏன்னா
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரேன்.
எங்கடா போற?
வரேன். இல்ல அப்பா, அந்த தண்ணி போதுமா?
எதுக்குடா தண்ணி?
எதுக்கா? அப்பா, தண்ணி மட்டும் போதுமா இல்ல சோப்பும் வாங்கின்னு வருவா?
எதுக்குடா?
இல்ல, மேலோட்டமா கழுவினுக்கிறல்ல, அதனால நல்லா உள்ள இறங்கி சோப்பு போட்டு கழுவு. brainwash தானே பண்ணுகிற இப்ப இவ்வளவு நேரம்.
அடப்பாவி
அர்ஜென்ட் காசு கேட்டா அவனுங்க இல்லைன்னு சொல்லிட்டானுங்கன்னா அவன்கிட்ட பேசக்கூடாது. அதுக்கு தானே இப்படி போட்டு மண்டையை கழுவினுக்கிற. கேட்கறது சூழ்நிலை எந்தனாக்கா கொடுக்குற சூழ்நிலை இருந்தாதான் அவனுங்க கொடுப்பானுங்க. இல்லைன்னா நம்ம அவனுங்கிட்ட கோச்சிக்க முடியுமா? அதுக்கோசம் இப்படி போட்டு மண்டையை கழுவினுக்கிற, ஏன் மேலோட்ட கழுவுறா? இதை எடுத்து என் மண்டையில ஊத்தி கழுவு.
அடப்பாவி, உன் நல்லதுக்கு சொன்னா நான் கழுவுறேன் நினைச்சுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் மண்டையை தான் போட்டு கழுவிங்க கிடக்குற.
இவ்வளவு brainwash பண்றதா நினைச்சுக்கிறேன். அது ஏன் பாதியிலே வேணா முழுசா ஒன்று வாஷ் பண்ணிடுறேன்.